நம்ம டக்குன்னு ஒரு சிக்கன் பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அள்ளி போட்ட சிக்கன் பிரியாணி. இது கிட்டத்தட்ட சொல்லப்போனால் நம்ம சோம்பேறி சிக்கன் பிரியாணி கூட நம்ம சொல்லலாங்க. இது பேச்சுலர் கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கு நான் இரநூறு கிராம் சிக்கன் கழுவி நான் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். பாஸ்மதி அரிசி அரை மணி நேரமாக ஊற வச்சு தண்ணி வடித்து எடுத்திருக்கேன். இப்போ சிக்கன் அள்ளி போட்ட சிக்கன் பிரியாணிக்கு நான் இரநூறு கிராம் சிக்கன் நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அது குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது கூட அதே அளவுக்கு அரிசி, பாஸ்மதி அரிசி நனைய வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க தண்ணியை வடிச்சிட்டு. இப்போ இது கூட ஒரு தக்காளி, காரத்துக்கு ஒரு மிளகாய், கட் பண்ண வெங்காயம், இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதில் புதினா மல்லி இலை ரெண்டு சேர்த்து ஒரு கைப்பிடி. இப்போ இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, ஜாதிக்காய் எல்லாம் சேர்த்துக்கோங்க. ஸ்பூன் உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய் ஒரு மூணுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இரநூறு கிராம் சிக்கனுக்கு இரநூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம சிக்கனு எல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அரிசி எடுத்த அளவுக்கே தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர் போட்டு அடுப்பில் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை ஏற்றியாச்சு. இப்போ ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. அருமையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. அள்ளி போட்ட சிக்கன் பிரியாணி. இதை கிட்டத்தட்ட நம்ம சோம்பேறி சிக்கன் பிரியாணி கூட நம்ம சொல்லலாம். அதை டீசெண்டாக நம்ம அள்ளி போட்ட சிக்கன் பிரியாணி நம்ம வச்சுக்கிட்டோம். அருமையாக இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு சாதத்தை பார்த்தாலே தெரியுங்க, குழையாமல் வந்திருக்குங்க. இதே போல் சிக்கன் எடுத்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. Devi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.